அடுத்ததாக ஒரு அனந்தர், மெய்வழி சிவசெல்வ அனந்தர், அவர் அடக்காயிட்டார். இப்போ அவர் எப்படி தெய்வத்துக்கிட்ட வந்து சேர்ந்தாருன்ற வரலாறை நான் கேட்டேன். எப்படி மாமா நீங்கள் போய் சேர்ந்து, எங்களுக்கு இதுதான் விருப்பம், டைம் கிடச்சா எந்த அனந்தருக்கோ அவங்கக்கிட்ட போய் பேசிகிட்ருப்போம். அப்போ அவர் சொன்னார், சிறு வயசில் வந்து அவங்க ஊரில் வந்து ஒரு ஆலயம் இருக்குது. இப்போ ஐ அயனாபுரம் அயன் அயன்புரம் அயனாபுரம்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஆனால் அந்த சிவன் கோயிலில் வந்து அந்த இது மட்டும் தீண்ட தொடக்கூடாது, தொட்டால் கருப்பாயிடுமா கையா. அதனால் குளிச்சுட்டு சுத்த பத்தமாக குளிச்சு தான் அந்த ஆலயத்துக்கு போவாராம் சிறு வயசில். அப்படியே வளர்ந்துருக்காரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் காலப்போக்கில் எல்லாம் இந்த இல்லை கண்ணை உருட்டு, அதாவது இப்போ நடக்குது, இப்போ எக்கச்சக்கமாக எங்கே பார்த்தாலும் நடக்குது கண்ணை உருட்டு. அவங்க காலத்துல நடந்துருக்குது கண்ணை உருட்டுறது, தங்கம் செய்கிறது, இதெல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. அப்போது கடைசியில் அந்த அந்த அவங்க ரெண்டு பேரும் வந்து பெயிண்ட்டு கடையில் வேலை பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தர் போய் தலப்பா கட்டின்னு வந்துட்டார். அப்புறம் இவர் எப்படி தலப்பா கட்டிக்கிட்டு இருக்காரு, யார்கிட்ட போகிற, இப்போ புது சாமியாரா வந்திருக்காரா, அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு நாள் கேட்கவும் அவருக்கு ஒரு விருப்பமாக சொல்லியிருக்காரு. சரின்னு இவங்க போயிருக்காங்க. என்ன ஏதுன்னு பார்த்தா அன்னத்துக்கு தெய்வம் வந்து தவத்துக்கு போகிற நேரம் நேராக ரூமுக்குள்ளே போகிறாங்க. வெளியில் தவ மாளிகை இருக்குது. அந்த தவ மாளிகை ஆலயத்துக்கு போவாங்க. சிறு வயதில் நாங்கள்லாம் பார்ப்போம் அப்படின்னு நிற்பாங்க. அங்கேயே நிற்போம். போயிட்டு உட்காந்து அமைதியாக உட்காந்துருக்கணும். இவரு கூட போக நானும் போகிறேன்னு எல்லாம் தட்டி உட்கார வச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாம் போகக்கூடாது அப்படின்னு உட்கார வச்சுருக்காங்க. அப்புறம் வந்தாக்கா அவங்க வார்த்தையெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக வாசம், அவங்க மேலே வாசம் அப்படி கொப்பளிக்கும். அவங்க வந்து வாசம் அந்த இது இன்னும் வரல. நாங்கள் அப்போ அனுபவித்த அந்த வாசம் இப்போ வரல. அப்போது தெய்வம் இது பார்த்துட்டு வந்துட்டார். வந்த உடனே அங்கே அப்போ அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, இதை மாதிரி தங்கம் சேர்த்து கேட்டேன்ல, போய் என்னன்னு கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லி, நீ என்னென்ன பயிற்சி எடுத்திருக்க, பாட்டெல்லாம் அந்த அந்த பாட்டெல்லாம் எடுத்துக்கோ, உன்னை கூப்பிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்கள பற்றி அங்கே சொல்லியிருக்காங்க தெய்வத்துக்கிட்ட. ஆனால் ஏன்டா இவன் வேறு, எதுக்குடா இது வேலை, சரி வர சொல்லு அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்ணியிருக்காங்க. வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இவர் பாடெல்லாம் எடுத்துகிட்டு போய் உட்காந்து தெய்வத்தை வணங்கிட்டு உட்காந்துருக்காரு. ஆனால் தெய்வம்னு அவர் சொல்கிறா சொன்னார் என்கிட்ட, தெய்வம்னு அப்போ தெரியல. உட்காந்து இவர் இவர் ஏதோ தெய்வம் வித்தை ஏதோ காட்டுறாங்க அப்படின்னு நினைக்கிற மாதிரி நினச்சி இந்த பாடல் திருவள்ளுவர் பெருமான் எழுதுனா ஞான வெட்டியான் அதை எடுத்துகிட்டு போய் பாடுறாரு. அவர் எப்படி எப்படி பாடுறாரோ அதுக்கேற்ற மாதிரி தெய்வம் காட்சி கொடுக்குறாங்க. ஒரு நீலியா, ஒரு காளியா, ஒரு கடலா, இப்படியெல்லாம் காட்சி மாறி மாறி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி இருபத்தஞ்சி பாட்டுக்கு தெய்வம் மாறி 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 கொடுக்குறாங்க. இவருக்கு புரியல, ஏதோ பண்ணுறாங்க இவங்க, ம மாய மந்திரம் தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இவர் விடாமல் பாடுறாரு. அப்புறம் அங்கே இருக்க கொஞ்சம் பார்த்து பா இது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கிறாங்க. அதனால் தெய்வம் கை காட்டிட்டாங்க, பாடட்டு விடு அப்படின்னு. அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு பாட்டை வந்து குருவை பற்றி பாடுறாரு. அப்போது தெய்வம் சொன்னாங்களாம், இது போறாதா உனக்கு, அதெல்லாம் எதுக்குடா, இது ஒன்று போறாதா உனக்கு. ஏன்னா குருவை உட்காந்துருக்காங்க தெய்வம், இது ஒன்று போறாதான்னு சொல்லவும் அவருக்கு அப்போ தான் தன் நிலைக்கு வந்து தெய்வம்தான் வந்திருக்கிறாங்கன்னு அப்போ தான் லேசாக புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சமாக அப்போ தான் திரு உடனே சரண்டர் ஆகி தெய்வம் சபையில் சேர்த்து அப்புறம் நல்லா இனிமேல் பாடக்கூடியவர், பேசக்கூடியவர் எல்லாம் இந்த யூடியூப்லலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்ல குரல் வளம் எல்லாம் இருந்துச்சு. இப்போது சமீபத்தில் ஒரு இப்போ ரெண்டு வருஷம்தான் ஆச்சு அடக்காயிட்டார். இது மாதிரி அவங்கக்கிட்டலாம் பேச ஒரு ஒரு வாய்ப்பு கிடச்சிது எங்களுக்கெல்லாம்.